வணக்கம். தமிழக வெற்றி கழக செய்திகள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தலைவர் விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாளில் புதுமையான ஒரு தலைவர் விஜயை நம்ம பார்க்குறோம். அதாவது இது வரைக்கும் ஒரு நடிகராக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷத்தோட நடிப்புத்துறையில் அவர், அதாவது படம் ரிலீஸ் ஆனாலும் நடிப்புத்துறையில் கம்ப்ளீட்டாக அவர் வேலைகளை முடித்து கொடுத்துட்டாரு. அதனால் அடுத்து வந்து அரசியல் தலைவராக இருக்கார். முழு நேர அரசியலில் ஈடுபடுவேன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்த ஒன்றை வருடமாக அவர் செய்த சாதனைகள், ஒ ஒன்றரை வருஷம் ஆக போகுது. பிப்ரவரி மாதம் கட்சி ஆரம்பித்தாங்க. பிப்ரவரி போயிட்டு அதுக்கடுத்து இப்போ ஜூன் ஒன்று ஒரு மாதம் அஞ்சு ஆ ஒன்று புள்ளி அஞ்சு மாதம் ஆச்சு. மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கார். தன்னுடைய நோக்கத்திலிருந்து மாறாமல், அதான் கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, எத்தனையோ பேர் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிப்பாங்க, அதனுடைய கொள்கையிலேருந்து விலகி போயிடுவாங்க, தள்ளி போயிடுவாங்க, விலகி போயிடுது. ஆனால் தலைவர் விஜயை பொறுத்தளவுக்கு எப்படின்னா கொள்கையிலேருந்து விலகவே இல்லை. அதே கொள்கை, நம்மளுடைய எதிரி யார், அதாவது பாஜக, முக்கியமாக வந்து திமுக அப்படின்னு சொல்லியிருந்தார். அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லியிருந்தார். அது ரெண்டையும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. எதிரையோ வீடியோலாம் வருது, அவர் வந்துட்டு இதில் சேர்ந்துருவார், பி டீமு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவர் வந்து நிலைப்பாடை மாற்றிக்கிறவே இல்லை. கொள்கையிலேருந்து மாற்றிக்கிறாமல் அதே மாதிரி இருக்கார். அதே மாதிரி பெரியாருடைய கொள்கையை கடையில் கடைப்பிடிக்கிறார். பெரியாருக்கு மாலை அதெல்லாம் போட்டார். ம் காமராஜர் பிறந்தநாள் ஆச்சு, பிறந்தநாள் வந்துச்சு, அதை விட்டுட்டார், என்னன்னு தெரியல. அதை அடுத்த டைம் கரெக்ட் பண்ணிடுவார். ஆனால் பெரியார் பிறந்தநாளுக்கு மாலை அணிவித்து எல்லாம் பண்ணார். அது மாதிரி அந்த கொள்கைகளை வந்து கடைப்பிடிக்கிறேன், இந்த கொள்கையில் நான் இவருடைய கொள்கையை கடைப்பிடிச்சு வரேங்கிறத சொல்லி கடைப்பிடிச்சிட்டு வந்துருக்கார். அதே மாதிரி இந்த முறை காமராஜர் பிறந்தநாள் வரும்போது அதிலிருந்து காமராஜருடைய கொள்கைகளை பற்றி பேசி பேச ஆரம்பிப்பார். இன்னும் பேச ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாலே வந்து காமராஜர் மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்களாம் இந்த கல்வி விருது விழாவில். அதுக்காக கூட என்னமோ வந்து அதை ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அது மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது வேறு விஷயம். அதனால் நான் அதான் இந்த காமராஜர் இதுக்கும் ஒரு மாலையை அப்போவே போட்டிருந்தாங்கன்னா இந்த பேச்சு கேட்டான்னு இருக்காது. அடுத்த விழாவில் பார்க்கலாம். அது இப்போ வந்துட்டு அவருடைய சாதனைகள் என்னென்னா, முதல்ல சொன்னார், பாஜக திமுக ரெண்டும் தான் நம்ம எதிரி கட்சிகள். நம்ம எதிர்கட்சி நம்ம வந்துட்டு கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்த இரு கட்சிகளுக்கு எதிராகத்தான் நம்ம கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருந்தார். அதன்படி இதுவரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு வர்றார். அதுக்கப்புறம் ஒரு சில போராட்டங்கள் போராட்டங்கள் ஒன்று ரெண்டு வருது, அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வெளியில் அவ்வளோதான் தெரிகிறதில்ல. கோயம்புத்தூரில் வந்துட்டு குப்பையில் அதிகமாக கொட்டி மலை மாதிரி குமிச்சு வச்சுருந்தாங்க. அந்த இடத்த வந்து அதை க்ளீன் பண்ணாமல் அப்படி இப்படி இருந்தப்போ வந்து அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி அந்த குப்பையெல்லாம் இது அக்கா இது பண்ணி சரி பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணது நமது தவெக கட்சியில் இருந்த தோழர்கள், நண்பர்கள். அதற்கடுத்து சேலத்தில் அனல்மின் நிலையத்தில் வேலை செய்கிற ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள். ஒப்பந்த ஊழியர்கள்னால் எப்படின்னா நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லாமல் கான்ட்ராக்டுங்கிற மாதிரி கூட்டி போவாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க அப்போதைக்கு. இப்படி வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செஞ்சிருது. ஒரு மனிதன் வந்துட்டு ஒரு மூணு வருஷம் வேலை செஞ்சான்னா அதை வந்துட்டு அதை வந்து பர்மனெண்ட் பண்ணணும்னு ஒரு ரீசன் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குப்புசாமின்னு போட்டு ஒரு ஒரு வருஷத்தை ஓட்டிடுவாங்க. அதுக்கடுத்து அதே குப்புசாமியை கூப்பிட்டு வெறும் சாமின்னு போட்டு விட்ருவாங்க. சாமின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு வேலை வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி வாங்கி பிராடு வேலை பண்ணதுனால இந்த மாதிரி வேணாம், எங்களுக்கு நிரந்தரமாக எங்கள் பேரில் நிரந்தரமாக நாங்கள் வேலை செய்கிறோம், எங்களுக்கு நிரந்தரமாக பண்ணி கொடுங்க. அதே மாதிரி ஊ ஊதியம் கொடுக்குறத லேட் பண்ணாதீங்க. கான்ட்ராக்டுக்காரன்ட்ட போனோன்னா சம்பளம் வர்றதில்லை உங்களுக்கு. அதனால் அது மாதிரி போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் முடிவுக்கு வராமல் இருந்தப்ப நம்ம தமிழக வெற்றி கழகத்திலேருந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் போய் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் போய் வெளியில் நிற்கிறாங்க அவங்களுக்காக போராட வந்து. அப்படி வெளியில் நிற்கும் போது உடனே வந்து போராட்டத்துக்கான இது வந்து மா தமிழக வெற்றி கழகத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போராடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே உள்ளேருந்து ஒரே ஆர்ப்பாட்டம். உள்ளே இருக்க தொழிலாளர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நிப்பாட்டி அவங்களுக்கான வழிமுறையை வாங்கி கொடுத்தது நமது தமிழக வெற்றி கழகம். ஒப்பந்த இதுக்கு அதுக்கான ஏற்பாடை பண்ணுங்க அப்படின்னு சொன்னது நமது தமிழக வெற்றி கழகம் தான் சொன்னாங்க. அந்த போராட்டத்துலேங்க அது மாதிரி கலந்துக்கிட்டாங்க. ஏன் சர்வதேச மகளிர் தினம் வந்துச்சு. அந்த டயத்தில் வந்து என்னாச்சுன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லி தனசேகரை வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருந்துச்சு.
ஒரு வழக்கில் ஒரு ஒரு மனிதனை வந்து கைது பண்ணாங்கன்னா அவனை வச்சுருக்கணும். கைது பண்ணாங்க, திரும்ப விட்டுட்டாங்க, மறுபடியும் கைது பண்ணாங்க. அப்படிலாம் இருந்ததுனால ஒரே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு அந்த டயத்தில். அந்த டயத்தில் வந்துட்டு மகளிருக்காக குரல் கொடுத்து, நான் அண்ணன் இருக்கிறேன், நீங்கள்லாம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அடித்து அண்ணா பல்கலைக்கழக இந்த பாலியல் இதை பற்றி போட்டு ஒரு நோட்டீஸ் ஒன்று அடித்து டி நகரில் கொடுத்தாங்க. நிறைய பெண்களிடமே கொடுத்து கொடுத்ததுனால நமது தவெக மகளிர் அணியினர் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஐநூறுக்கும் மேற்பட்டவரை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண கைது பண்ண இன்னும் அதிக ஆள் வந்தோன்னா அப்புறம் ஆயிரம் ஆயிடுச்சுன்னாங்க. கரெக்டாக எத்தனை பேர்னு தெரியல. இருந்தாலும் வந்துட்டு அவ்வளோ அவ்வளோ பேரையும் சொல்லி மண்டபத்தில் அடைச்சி வச்சாங்க. சரி, மண்டபத்தில் அடைச்சி வச்சு இது பண்ணும்போது உடனே இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே புஜியானந்தன் வந்து அவருக்கு தெரிஞ்ச உடனே அவர் நேரம் இங்கே வந்துட்டார். அவ்வளோ பேருக்கு நடுவில் என்னையும் கைது பண்ண சொல்லி அவரும் போய் உள்ளே இருந்து அதுக்கான ஏற்பாடை பண்ணி அதுக்கப்புறம் தான் வெளியில் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தார். அவ்வளோ துணிச்சலாக வந்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர், ஏழ்நூற்றம்பது பேர் நினைக்கிறேன். ஏன்னா பெண்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் போராட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டாங்க. அப்படி கைது பண்ண போனேன்னு சொன்னாங்கன்னா எல்லாம் ஓ எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. ஆனால் துணிச்சலாக வந்து பெண்கள் துணிஞ்சு நின்றுருக்காங்கன்னா அது தவெக மகளிர் அணி துணிச்சலாக நின்று அவங்க மண்டபத்தில் போய் அடைச்சி வச்சுருக்காங்க. மண்டபத்தில் இருந்துட்டு சாயந்தரம், அதுவும் சாயந்தரம் கூட நேரம் குறிப்பிட்ட என்ன ஏழு மணிக்குள்ளே விடாமல் எட்டு மணிக்கு விட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. அதை பண்ணாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி தலைவர் முத முதல்ல வந்துட்டு வெளியில் வந்து போராட்டம்னு வந்தது, தலைவர் விஜய் வந்து போராட்டத்துக்குன்னு வந்தது பரந்தூர் பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு போ போனார். அந்த போராட்டத்துக்கு போகிறதையே ஒரு போராட்டம் ஆகிட்டாங்க கட்சிக்காரவங்க. நீங்கள் போனால் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், உடனே பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி ஓயாமல் அடுக்கடுக்காக செய்தியில் விட்டுக்கிட்டு பரந்தூருக்கு போகிறதுக்கு முன்னாலேயே பிரச்சாரம் வேணாம் நிப்பாட்டினாங்க. அப்படி இருந்து என்ன பண்ணார் விஜய், உடனே அந்த இடத்துல பிரச்சாரத்தை ஆரம்பித்து பிரச்சாரம் பண்ணி நல்லா பேசி இப்போ அந்த முடிவுக்கு வந்துருக்கு. இப்போ அந்த விமான நிலைய இது அப்படியே நிற்கிது. மீதெல்லாம் எப்படி எப்படி பண்ணலாங்கிற இப்போ ஆர்குமெண்ட்டு போயிடுச்சு. அந்த லெவலுக்கு இந்த போராட்டத்துக்கு ஈடுபட்டுக்கிட்டு அதை தடுத்து நிறுத்தி அதெல்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் நமது கட்சிக்காரர்கள் தண்ணி பந்தல், கண்தானம், இரத்த தானம், கண் சி சிகிச்சை முகாம் இதெல்லாம் வந்து நிறைய மாவட்டங்களில் நடக்குது. நான் ஒரு சில ஊர்களுக்கு போயிருந்தேன், அங்கெல்லாம் தெரியுது அதனுடைய எழுச்சி தெரியுது. நான் மானாமதுரை போயிருந்தேன். இப்போ மானாமதுரையில் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை, இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமை, மூணு நாலு நாளைக்கு முன்னால் உள்ள ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்துட்டு இந்த போன ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நினச்சி இப்போ கூட ஒரு நாளைக்கு கூட ஒரு இது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, கண்தான முகாம் அப்படிங்கிறத ஏற்பாடு பண்ணி போஸ்ட்லாம் ஒட்டியிருந்தாங்க, பார்த்தேன். இது மாதிரி மிக சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நாளைக்கு பிறந்த நாளை. இது வந்துட்டு தண்ணி பந்தல் வச்சது வந்துட்டு தண்ணி பந்தல் நிறைய இடத்துல வச்சுருந்தாங்க, பார்த்துருக்கேன் நான். நான் ஊர்களுக்கு போகும்போது பார்த்தா நிறைய இடத்துல பார்த்தேன், பஸ்ஸில் போகும்போது பார்த்துட்டு போனேன். அதனால் மிக சிறப்பாக பண்ணி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தலைவர் நாளைக்கு விஜய் பிறந்தநாள் இருந்து அவருடைய வார்த்தைகள் என்ன பேச போகிறாங்கிறத கேட்க உங்களோட சேர்ந்து நானும் ஆர்வமாக இருக்கேன். இது வரைக்கும் செஞ்சுருக்கிறத சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கூட்டணி கட்சிகள், தவெக கட்சி இந்த கூட்டணியில் சேருமா அந்த கூட்டணியில் சேருமான்னு அவங்க ஒன்று போடுறாங்க, யூடியூப்பில் ஒன்று போடுறாங்க. யூடியூப்பில் வர்ற செய்திகளெல்லாம் முழுமையாக நம்ப முடியல. எனக்கு வர்ற செய்தி ஒரு சிலதை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். முழுமையாக நம்புகிற மாதிரி எந்த செய்தி இன்னும் வரல. நம்ம எதிர்பார்க்குற செய்திகள், கூட்டணி பற்றிய தகவல் நாளை தெரிய வரும், நாளை தெரிய வரும். நாளைக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லும் போதே அவங்க வாழ்த்துக்கள் சொல்லும் போது தெரிய வரும் எந்தெந்த கட்சி வருங்கிறது தெரியும். ஆனால் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது எல்லா கட்சியிலையும். மீதி அடுத்த இதில் சொல்கிறேன். தலைவர் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.